வணக்கம். இன்றைய செய்திகள். நிலக்கோட்டையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்போது திமுக ஆட்சிக்கு வந்த 51 மாதங்களில் மக்கள் நலனுக்கான திட்டங்கள் எதையுமே நிறைவேற்றவில்லை. ஆனால் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு 25,000 50,000 ரூபாய் ஒரு சவரன் தங்கம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். இப்படி 10 ஆண்டுகளில் 12 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். அதையும் திமுக அரசு நிறுத்தியது. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் அத்திட்டத்தை தொடருவோம். ஏழை விவசாய தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மீனவ மக்களுக்கு மனை இருந்தால் போதும், அதில் கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். திண்டுக்கல் மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 350 கோடி ரூபாயில் அமைத்து கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதில் தாங்கள் செய்தது போன்ற பிரம்மையை ஏற்படுத்தி அதை திறந்தனர் என்றும், ஒரு குடும்பம் பிழைக்க 8 கோடி பேரை பழிவாங்குகிறது திமுக, மக்களை சுரண்டும் குடும்பத்திற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். எங்களின் திராவிட மாடல் ஆட்சியில் மேட்டூர் அணை அடிக்கடி நிரம்புகிறது என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, குலக்கல்வி திட்டம் ஆகியவற்றை தமிழகத்தில் திணிக்க பார்க்கின்றனர் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். தமிழகத்தில் பிறை கொடி உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு சிவப்பு கொடி நிச்சயம் பறக்கும். அதனால்தான் திமுக என்றைக்கும் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாக இருக்கிறது. நான் பொது வாழ்க்கைக்கு வந்து முதன் முதலாக சிறுபான்மையினருக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்ட நகலை கிழித்து எறிந்ததற்காக கைது செய்யப்பட்டேன். அதை நினைக்கையில் பெருமையாக உள்ளது என்றும் உதயநிதி stalin பேசியுள்ளார். அடுத்தது, தமிழகம் முழுவதும் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பெயரில் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் செய்கிறோம். தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும். நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடக்கும் மாநாட்டில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பார் என்றும், தேமுதிக நிறுவனர் விஜயகாந்திற்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் நல்ல நட்பு உண்டு. விஜயை எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அவரது சினிமா நிகழ்ச்சிகள் பலவற்றுக்கும் சென்றுள்ளேன். அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லை. விஜயகாந்தின் ரசிகர்கள் இதை புரிந்து நடந்து கொள்வர் என்று தேமுதிக இளைஞரணி செயலர் விஜய பிரபாகரன் பேசியுள்ளார். தென்னிந்திய கடலோர பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் ஆளும் திமுகவின் திராவிட மாடல் அரசியலில் பிரிவினைவாத மனப்பான்மை மேலோங்கி நிற்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முடியாத திமுக மொழி மற்றும் திராவிட அடையாளம் போன்ற உணர்ச்சிகரமான பிரச்சனைகளை எழுப்பி பாஜகவை குறிவைக்கிறது என்றும் நிர்மலா சீதாராமன் விமர்சித்துள்ளார். சிறந்த உள்கட்டமைப்பு, அமைதியான சூழல், திறமையான மனிதவளம் உள்ளிட்ட காரணங்களால் தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவிகின்றன என்று லண்டனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள பாஜக அலுவலகம் மற்றும் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக டிஜிபி அலுவலகத்திற்கு மின்னஞ்சலில் தகவல் வந்தது. இதையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் பாஜக அலுவலகத்திற்கு விரைந்து சென்று சோதனை நடத்தினர். ஆனால் வெடிபொருட்கள் எதுவும் இல்லை என்பது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யார் வேண்டுமானாலும் மாநாடு நடத்தி கூட்டத்தை கூட்டலாம், ஆனால் அதில் பங்கேற்கும் சிறியவர்களால் ஓட்டு கிடைக்காது என்று தமிழக வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் RS Rajakannappan கூறியுள்ளார். பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோர் வழிகாட்டியாக இருந்த திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி திமுக இயக்கம். இன்று விஜய் போன்ற சிலர் தனியாக அரசியலுக்கு வரலாம், அவர்களால் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியாது. எம்ஜிஆர் கூட 30 ஆண்டுகள் திமுகவில் இருந்த பிறகே அரசியல் பயணத்தில் வெற்றி பெற்றார். விஜயகாந்த் ஒரு நேரத்தில் 25 லட்சம் பேருடன் மாநாடு நடத்தினார். பிறகு இது 15 லட்சம் பேரானது. யார் வேண்டுமானாலும் மாநாடு நடத்தலாம், அதில் பங்கேற்கும் 13, 14 வயதுடைய சிறுவர்களால் ஓட்டு போட முடியாது. அவர்கள் எல்லாம் வெறும் சினிமா பிரபலம் காரணமாக வந்தவர்கள். தனியாக நிற்கும் விஜயால் ஒன்றும் செய்ய முடியாது. திடீரென வந்து அரசியலெல்லாம் பண்ண முடியாது என்றும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசியுள்ளார். அமெரிக்காவின் அதிக வரி விதிப்பால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை பயன்படுத்துமாறு பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். குழந்தைகள் வெளிநாட்டு பிராண்ட் பொருட்கள் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்றும் அவற்றை பயன்படுத்தாமல் இருக்க மாணவர்களை ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். பிரிட்டன் சென்ற முதலமைச்சர் stalin லண்டனில் அம்பேத்கர் தங்கியிருந்த இல்லத்தை பார்வையிட்டார். அங்கு அம்பேத்கருடன் ஈவேரா உரையாடும் புகைப்படத்தை பார்வையிட்டார். அந்த படத்தை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு, இந்தியாவில் ஜாதியால் ஒடுக்கப்பட்ட இளைஞர் அறிவின் வாயிலாக உயர்ந்து லண்டனில் மரியாதை பெற்றார். அம்பேத்கர் இல்லத்தில் வியப்பும் மரியாதையும் கலந்த உணர்வு ஏற்பட்டது என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் பகிர்ந்த புகைப்படத்தின் கீழே பட விளக்கத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜாதியால் ஒடுக்கப்பட்ட அம்பேத்கருடன் ஜாதியை விட முடியாத ஈவே ராமசாமி எப்படி சமூக நீதியை காப்பாற்றுகிறார் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்தாலியில் நடந்த வெனிஸ் திரைப்பட விழாவில் சிறந்த இயக்குநருக்கான விருதை வென்று இந்தியாவைச் சேர்ந்த பெண் இயக்குனர் அனுபர்ணா ராய் சாதனை படைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.